ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக நேயர்களே போற்றி. ரிஷபராசி நேயர்களுக்கு வணக்கம். ரிஷபராசி காலப்புருஷ சக்கரத்தின் ரெண்டாம் இடம், சுக்கிரனுடைய ஆட்சி வீடு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரிஷபராசிக்கு மிகச் சிறப்பாக இருக்குங்க. ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கிறேன். அடுத்து வேணால் உங்களுக்கு தனியாக வீடியோ போடுறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புது பலன்கள். ஏன்னா நிறைய வீடியோவில் நான் சேர்ந்து தான் சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மிகச்சாதகமாக இருக்குது உங்களுக்கு. இயற்கை வருடக்கோள்கள் சனி பகவான், குரு பகவான், ராகுகேதுகள் பயிற்சி மிக சிறப்பாக இருக்குது. ஓகே, இந்த வீடியோ பதிவில் வந்து ரெண்டு நட்சத்திரத்துக்கு ரோஹிணி, மிருகசீரிசம் இந்த ரெண்டு நட்சத்திரத்துக்குமே ஜனவரி மாத யோக நாட்களை சொல்கிறேன், ராஜயோக நாட்களை சொல்கிறேன். இது நிறைய நேரில் கேட்டாங்க. ஏன்னா ஜனவரி மாதம் நமக்கு என்ன என்னைக்கு யோகம் நடக்கும்னு. அதாவது ராசிக்கு பலன்கள் சொல்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் நட்சத்திரத்துக்கு வந்து பலன்கள் இருக்குது. நட்சத்திரத்துக்கு தான் அன்றாடம் ஸ்டார் வேல்யூ இருக்குது. நட்சத்திரத்துக்கு வந்து ரோஹிணி, மிருகசீரிசம் வந்து ரெண்டு நட்சத்திரத்துக்குமே வந்து மற்ற கிரகங்களுடைய பலன்கள் கிடைக்கும். இயற்கை சுப கிரகங்கள் குரு பகவான், சுக்கிரன், புதன் இந்த மூன்று கிரகங்களுடைய பலன்கள் முழுமையாக கிடைக்கும். அதுபோக சந்திரன் வளர்பறை தேய்பிறை ஒட்டி அவருடைய பலன்களும் கிடைக்கும். சூரியன் ஒரு அரை பவராக இருந்தாலுமே அவரும் சில பலன்களை கொடுப்பார். ஸோ இந்த ஐந்து கிரகங்கள் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு சில பலன்களை கொடுக்குது. அந்த பலன்களுக்கு அந்த பலன்கள் எப்படின்னா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜனவரி மாதம் மொத்தம் முப்பத்தோரு நாட்கள். அந்த முப்பத்தோரு நாட்களில் எந்தெந்த நாட்கள் வந்து உங்களுக்கு யோக நாட்களாக பார்க்கப்படுகிறது அதை இந்த வீடியோவில் சொல்கிறேன். பொறுமையாக கேளுங்க. முதல் ரோஹிணி நட்சத்திரத்துக்கு சொல்கிறேன், அடுத்து வந்து மிருகசீரிச நட்சத்திரத்துக்கு சொல்கிறேன். கார்த்திகை நட்சத்திரத்துக்கு ஏற்கனவே போட்டுட்டேன் நான், சரியா? இதில் மிருகசீரிச நட்சத்திரம் மிதுனத்திலையும் வரும், ரிஷபத்திலையும் வரும். Okay, right. இப்போ வந்து யோகமுள்ள நாட்கள் எப்படி சார் அப்படின்னா, கிரகங்களோட யோகம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு இதை கொடுக்கும். இப்போ வந்து நீங்கள் வந்து உங்கள் பையனை பள்ளிக்கூடத்துக்கு சேர்க்க போகிறீங்க, ஸ்கூலில் அட்மிஷனுக்கு போகிறீங்க. அன்றைக்கி போகிற அன்றைக்கே வந்து அட்மிஷன் கிடச்சிருச்சு. அந்த பிரின்ஸிபால் ஓகே சொல்லி அட்மிஷன் கொடுத்துட்டாருன்னா அன்றைக்கி வந்து குருவும் புதனும் நல்ல நிலைமையில் இருக்கிறாங்களா அர்த்தம். உங்கள் நட்சத்திரத்துக்கு குருவுடைய பலமும் புதனுடைய பலமும் இருந்துச்சுன்னா நீங்கள் போகிற அன்றைக்கி உங்கள் பையனுக்கு அட்மிஷன் கிடச்சிரும், ஒரே நாள் முடிஞ்சு போயிடும். இல்லைன்னா மற்ற நாளில் அலைச்சல் இருக்கும், அலையணும், திரியணும், மற்றவங்களை பார்க்கணும். சரியா நேரில் இப்படி சில பலன்கள்லாம் நடக்கும். அதனால் நான் வந்து இந்த வீடியோ பதிவில் வந்து ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நாட்களையும் சொல்லி அதுக்கு உண்டான பலன்களையும் சொல்கிறேன். பொறுமையாக கேளுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் வர எல்லா வீடியோவும் பாருங்கள். ஓகே நேயர்களே, இப்போ வந்து ரோஹிணி நட்சத்திரம், சந்திரனுடைய நட்சத்திரம். ரோஹிணி நட்சத்திரத்துக்கு யோகமான நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா பதினாலு, இருபத்தி மூணு, அஞ்சு, அது ஜனவரி அஞ்சாம் தேதி, பதினாலாம் தேதி, இருபத்தி மூணாம் தேதி இந்த நாட்கள் எல்லாம் யோகமான நாட்களாக பார்க்கப்படுகிறது. எந்தெந்த வகையில் சார் யோகம் அப்படி பார்த்தா அரசாங்கத்தில் வேலை பார்க்கறவங்களுக்கு நல்லாயிருக்கும், அரசியல்வாதிகளுக்கு நல்லாயிருக்கும், விவசாயம் சம்மந்தப்பட்டவங்களுக்கு நல்லாயிருக்கும், ஆள் நல்லா ஆளுமை அதிகாரத்தோடு இருப்பீங்க, குடும்பத்தில் தாப்பனுக்கும் உங்களுக்கும் நல்ல ஒரு இணக்கம் இருக்கும். குறிப்பாக என்ன சொல்லலாம், இந்த வேலை பார்க்குறவங்க அப்படின்னம்னா எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட வேலை பார்க்குறவங்க, எலக்ட்ரானிக்ஸ் படித்தவங்க, கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க மிகச்சிறப்பாக இருக்கும். அதுபோக காற்றாலை சம்மந்தப்பட்டவங்க, மின்சார வாரியத்தில் சம்மந்தப்பட்டவங்க, பவர் ஜெனரேஷனில் இருக்கிறவங்க மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. குடும்பத்தில் வந்து நீங்கள் உங்களுடைய பங்களிப்பு நல்லாயிருக்கும்.
குடும்பத்தில் ஒரு ஈடுபாடாக இருப்பீங்க, சிறப்பாகவே பார்க்கப்படுகிறது. அதுபோக இந்த கோதுமை சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க, ஸ்வீட் ஸ்டால் வச்சுருக்கிறவங்க, சப்பாத்தி கடை, ரொட்டி கடை, புரோட்டா கடை, பிஸ்கட், பேக்கரி, இது சம்மந்தப்பட்ட நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்களுக்கும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அடுத்து வந்து ஜனவரி ஒம்பது, பதினெட்டு, இருபத்தேழு இந்த நட்சத்திர இந்த மூணு நாட்களும் ரோஹிணி நட்சத்திரத்துக்கு யோக நாளாக பார்க்கப்படுகிறது. அன்றைக்கி நல்லா இருப்பீங்க, அம்மாவுடைய அனுகிரகம் கிடைக்கும், தாய் வழி சிறப்பு நல்லாயிருக்கும், தாய் மாமாவோட ஆதரவு நல்லாயிருக்கும், ஆள் நல்லா இருப்பீங்க, முகத்தில் ஒரு சந்தோஷம் இருக்கும், அகம் அகமும் நல்லாயிருக்கும், புகம் புறமும் நல்லாயிருக்கும், மற்றவங்களுக்கு கொடுத்து உதவுவீங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக வியாபாரம், காய்கறி வியாபாரம், பழக்கடை வியாபாரம், பூ வியாபாரம், தண்ணி கேன் வியாபாரம், சாப்பிட்ற சாப்பாடு வியாபாரம், நீர் பொருட்கள், திரவ பொருட்கள், ஹோட்டல், சிற்றுண்டி சாலை, டீ ஷாப், காஃபி ஷாப், இப்படி சொல்லிகிட்டே போகலாம். சரியா, உணவுப் பொருட்கள், அப்புறம் பலசர கடை, இது சம்மந்தப்பட்டவங்களுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். வெகுஜன தொடர்பில் இருக்கிறவங்களும் நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. அடுத்து வந்து ஜனவரி எட்டு, பதினேழு, இருபத்தாறு இந்த நாட்களும் ரோஹிணி நட்சத்திரத்துக்கு யோகமான நாட்களாக இருக்குது. இன்றைக்கி வந்து யாருக்கு சார் நல்லா இருக்கும் அப்படி பார்த்தோம்னா கலை சம்மந்தப்பட்டவங்க நல்லாயிருக்கும். தவில் வாசிக்கிறவங்க, நாதஸ்வரம் வாசிக்கிறவங்க, கலை படம் வரைகிறவங்க, கைப்பிடி பொருட்கள் வேலை பார்க்கறவங்க, கைத்தொழில் பார்க்குறவங்க, அதுபோக டெக்னிக்கல் கோர்ஸ் முடித்து வேலை பார்க்குறவங்க, ஐடிஐ, டிப்ளமா கோர்ஸ் இவங்களும் நல்லாயிருக்கும். அதுபோக இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டவங்க, இன்டர்நெட் சம்மந்தப்பட்டவங்க இவங்க நல்லாயிருக்கும். சயின்ஸ் சம்மந்தப்பட்டவங்க, சயின்ஸ் படித்தவங்க, மேத்தமெட்டிக்ஸ் படித்தவங்க இவங்களுக்கு நல்லாயிருக்கும். டீச்சர் வேலை பார்க்குறவங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். கல்வி அறக்கட்டளை வச்சிருக்கிறவங்க, இப்படி சொல்லிட்டே போகலாம் நேயர்களே. அடுத்து வந்து ஜனவரி பன்னெண்டு, இருபத்தொன்று, முப்பது இந்த நாட்கள் வந்து உங்களுக்கு யோகமுள்ள நாட்களாக பார்க்கப்படுகிறது ரோஹிணி நட்சத்திரத்திற்கு. எந்த வகையில் சார் யோகம் அப்படின்னு பார்த்தோம்னா அன்றைக்கி வந்து கையில் காசு பணம் நிறையா இருக்கும். சரியா, காசு பணம் வரும், வர வேண்டிய பணம் வரும், வாரா கடன் வசூலாகும், கடன் கொடுத்துருந்தவங்க திருப்ப வந்துடும், எதிர்பாராத பணம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிள்ளைகளோட நலன் இருக்கும், பிள்ளைகளால் பெருமைப்படுவீங்க, பிள்ளைகளோட படிப்பு, திருமணம், வேலை வாய்ப்பெல்லாம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அன்றைக்கி வந்து ஆள் நல்லா ஹானஸ்ட்டாக இருப்பீங்க, பெரிய பெரியவரோட ஆசீர்வாதம் இருக்கும், பெரியவங்க பேச்சை கேட்பீங்க, கோயில் குளத்துக்கு போயிட்டு வருவீங்க, நல்லாயிருக்கும், சுப செலவுகள் செய்வீங்க, நல்ல ஒரு சுப நாளாகவே பார்க்கப்படுகிறது. நகை கடை வச்சுருக்கிறவங்க, பாத்திர கடை, அப்புறம் வந்து வட்டி கொடுத்து வாங்குறவங்க, அடமானம் கொடுத்து வாங்குறவங்க, அடகு கடை வச்சுருக்கிறவங்க, ஃபினான்ஸ் சம்மந்தப்பட்டவங்க, பண தொடர்பில் இருக்கிறவங்க, அரசாங்கத்தில் கேசியர், பேங்கில் கேசியர் வேலை பார்க்குறவங்க, கருவூலத்தில் இருக்கிறவங்க, அக்கௌண்டன்ட் வேலை பார்க்குறவங்க, இப்படி பணம் சம்மந்தப்பட்டவங்களுக்கு மிகச்சிறப்பான நாளாக பார்க்கப்படுகிறது. அடுத்து ஜனவரி பதினாறு, இருபத்தஞ்சி, ஏழு இந்த மூணு நாட்களும் ரோஹிணி நட்சத்திரத்துக்கு ஒரு கலையம்சம் உள்ள நாட்களாக பார்க்கப்படுகிறது. நல்லா இருப்பீங்க அன்றைக்கி. கணவன் மனைவி உறவு நல்லா இருக்கும், கூட்டுத்தொழில் நல்லா இருக்கும், பங்கு சந்தை நல்லா இருக்கும், ஒருத்தருக்கு ஒருத்தர் இன்டகிரேஷனாக இருப்பீங்க, காதல் நல்லபடியாக இருக்கும், திருமண உறவு நல்லா இருக்கும், திருமண வரன் பார்க்குறவங்களுக்கு நல்ல நாளாக பார்க்கப்படுகிறது. கேளிக்கை நிகழ்ச்சி நல்லபடியாக இருக்கும். மனைவியை கூட்டுக்கிட்டு இல்லைன்னா குடும்பத்தை கூட்டுக்கிட்டு எங்கேனாச்சும் திரைப்படம் வெளியே போயிட்டு வருவீங்க, கேளிக்கை மால் எங்கேனாச்சும் பிக்னிக் போயிட்டு வருவீங்க. அதுவே வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு நல்லாயிருக்கும். ஜவுளி வியாபாரம் பண்ணுறவங்க, ஃபென்சி ஸ்டோர் வச்சுருக்கிறவங்க, கலை சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க, வாசனை திரவியங்கள், department store, boarding and lodging, கட்டடம் கட்டி விற்கிறவங்க, இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணுறவங்க, இப்படி நிறைய சொல்லிட்டே போகலாம். எல்லாத்துக்கும் நல்ல நாளாக பார்க்கப்படுகிறது. ஓகே சார், இப்போ வந்து இந்த நாள் தவிர மற்ற நாள் எப்படி சார் இருக்கும் அப்படின்னா, மற்ற நாள் வந்து என்ன கிழமை வருதோ அந்த கிழமைக்குள்ளே க தெய்வத்தை வணங்கிட்டு போயிருங்க. எந்த தெய்வத்தை வணங்கலாம்னா, ஞாயிற்றுக்கிழமை சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க, திங்கக்கிழமை அம் அம்பிகையோட பாடலை சொல்லுங்கள், மீனாட்சி அம்மனை கும்பிடுங்க, செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானை கும்பிடுங்க, கந்தசஷ்டி கவசம் படிங்க, வியாழக்கிழமை சிவனை கும்பிடுங்க, புதன்கிழமை பெருமாளை கும்பிடுங்க, வெள்ளிக்கிழமை மகாலட்சுமியோட நாமத்தை சொல்லிட்டு போங்க. அஷ்டலட்சுமி ஸ்தோத்திரம் சொல்லுங்கள். சனிக்கிழமை ஐயப்பனை கும்பிடுங்க, ஆஞ்சநேயரை கும்பிடுங்க, பதினெட்டாம் படி கருப்புசாமியை கும்பிடுங்க. சரியா நேயர்களே? இப்படி அன்னைக்கு கிழமைக்குள்ள தெய்வத்தை காலையில் பூஜை அறையில் ஒரு அஞ்சு நிமிஷம் நின்று கும்பிட்டு போயிட்டீங்கன்னா நல்லதே நடக்கும். ஓகே, அடுத்து வந்து மிருகசீரிசம். மிருகசீரிசம் ரிஷபத்திலே வரும், மிதுனத்திலே வரும். அதனால நீங்கள் எடுத்துக்கலாம், ரெண்டுமே எடுத்துக்கலாம் நீங்கள். சரியா நேயர்களே? மிருகசீரிச நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி சார் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுக்கு யோகமுள்ள நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஜனவரி மாதம் ஜனவரி பதினொன்று இருபது இருபத்தொம்போது பதினஞ்சு இருபத்தி நாலு ஆறு ஒம்பது பதினெட்டு இருபத்தி ஏழு நாலாம் தேதி பதிமூணாம் தேதி இருபத்தி ரெண்டு எட்டு பதினேழு இருபத்தாறு இந்த நாட்கள்லாம் பதினஞ்சு நாட்களும் யோகமுள்ள நாட்களாக பார்க்கப்படுகிறது. சரி, இந்தந்த நாட்கள் என்னென்ன சார் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா பதினொன்று இருபது இருபத்தொம்போது இந்த நாட்களில் நல்லா இருப்பீங்க. தாயோட அன்பு கிடைக்கும், தாயாருடைய ஆதரவு இருக்கும், குடும்பத்தில் சந்தோஷமாக இருப்பீங்க. மில்க் ப்ராடக்ட் பண்ணுறவங்களும் நல்லாயிருக்கும், கால்நடை வச்சிருக்கவங்க நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது, பால் வியாபாரம் நல்லாயிருக்கும். அது மாதிரி ஜவுளி கடை வச்சிருக்கிறவங்க, துணி கடை வச்சிருக்கிறவங்க, காய்கறி கடை வச்சிருக்கிறவங்க, ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டில் இருக்கிறவங்க, வீடு கட்டி விற்கிறவங்களுக்கும் மிகச்சிறப்பாக இருக்கும். கலை சம்மந்தப்பட்ட தொழிலில் இருக்கிறவங்களும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அடுத்து ஜனவரி பதினஞ்சு இருபத்தி நாலு ஆறு இந்த நாட்கள் அரசியல்வாதிகளுக்கு நல்லாயிருக்கும், அரசாங்க வேலையில் இருக்கிறவங்க நல்லாயிருக்கும், நல்லபடியாக இருப்பீங்க. சரியா? அன்றைக்கி ஒரு ஆனஸ்ட்டாக இருப்பீங்க, தொட்ட காரியம் விளங்கும், முயற்சி கை கொடுக்கும், எந்த ஒரு வேலையும் முடிச்ச பிறகுதான் பேசுவீங்க. சரியா? முயற்சி தெய்வத்தால் ஆகா தெய்வத்தினால் ஆகாதினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் சொல்கிற மாதிரி அன்றைக்கி உங்கள் முயற்சி வந்து கண்டிப்பாக வெற்றியாக மாறும். ஜனவரி ஒம்பது பதினெட்டு இருபத்தேழு இந்த நாள் எனக்கு எப்படி இருக்குது சார் அப்படின்னு பார்த்தா அன்றைக்கி வந்து உங்களுக்கு வந்து ஒரு கலையம்சம் முழுக்க நாட்களாக இருக்குது. ஆள் நல்லா கலையாக இருப்பீங்க, எந்த ஒரு காரியம் அறிவுபூர்வமாக செய்வீங்க, புத்திசாலித்தனமாக இருக்கும். மந்திரம் கால் மதிமுக்கால்னு சொன்ன மாதிரி எதையுமே வந்து ஒரு மந்திரத்தோடு செய்வீங்க, விகட கவியாக இருப்பீங்க, கேலி கிண்டலாக இருப்பீங்க, குடும்பத்தில் எல்லாத்துக்கூட சந்தோஷமாக பழகுவீங்க, பேசுவீங்க, உத்தியோகம் வியாபாரம் பண்ணுற இடத்துலையும் கலகலப்பாக இருப்பீங்க, சந்தோஷமான நாட்களாக பார்க்கப்படுகிறது. அடுத்து ஜனவரி நாலு பதிமூணு இருபத்தி ரெண்டு இந்த நாட்கள் வந்து கையில் காசு பணம் இருக்கும், நல்லா கட்டி மற்றவங்க கொடுத்து உதவுவீங்க, சிறப்பாக இருக்கும், சேமிப்பு இருக்கும், பேங்கில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். அடுத்து எதிர்கால ந நலன் கருதி எதனாச்சும் ஒன்று செஞ்சு வைப்பீங்க. பிள்ளைகள் விஷயத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும், பிள்ளைகளோட படிப்பு, திருமணம், வேலைவாய்ப்பு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. கோயில் குளத்துக்கு போட்டு வருவீங்க, மனதில் ஒரு சாந்தி இருக்கும், நல்ல நாளாக பார்க்கப்படுகிறது. அடுத்து ஜனவரி எட்டு பதினேழு இருபத்தாறு இந்த நாட்கள் வந்து சுக்கிரனுடைய அனுக்கிரகம் உங்களுக்கு கிடைக்கும். கணவன் மனைவி உறவு நல்லாயிருக்கும், கூட்டுத்தொழில் பங்கு சந்தை நல்லாயிருக்கும், காதல் இனிக்கும், தித்திக்கும், சுவைக்கும், எல்லாத்துக்கிட்டையும் இணக்கமாக இருப்பீங்க. பெண்களால் ஒரு ஏற்றம் இருக்கும், குடும்ப பெண்களுக்கு முக்கியமான நாளாக நாட்களாக பார்க்கப்படுகிறது. அன்றைக்கி வந்து அஷ்டலட்சுமி மந்திரத்தை சொன்னீங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். அதுபோக திரைப்படத்துறை சம்மந்தப்பட்டவங்க, கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்க, ஃபேன்சி ஸ்டோர் வச்சுருக்கவங்க, டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சுருக்கவங்க, ஒரு பில்டிங் கட்டி விற்கிறவங்க, பில்டிங் சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க, கால்நடை வச்சுருக்கிறவங்க, மில்க் ப்ராடக்ட் வச்சுருக்கிறவங்க, இப்படி நிறைய சொல்லிட்டே போகலாம். சரியா நேர்களே? சில பேர் வந்து வீட்டிலேயே பிராணிகள்லாம் வளர்ப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் நல்ல யோகமான நாட்களாகவே பார்க்கப்படுகிறது. ஓகே நேர்களே, மற்ற நாட்களில் வந்து அந்தந்த தெய்வத்தை கும்பிடுங்க, அந்தன்னைக்கு கிழமைக்குள்ள தெய்வத்தை கும்பிடுங்க. அது ஏற்கனவே வீடியோ ஆரம்பத்தில் சொல்லிட்டேன். அதன்படி மிருகசீரிச நட்சத்திரக்காரங்க கும்பிடுங்க. மிருகசீரிசம் செவ்வாயோட நட்சத்திரம். செவ்வாய் வந்து இப்போ வந்து கடகத்தில் வக்கர நிவரத்தில் இருக் நீச வக்கரத்தில் இருக்கிறாரு. நீச வக்கரம் ஈக்குவல் டு உச்சந்தான். அவர் வந்து பூச நட்சத்திரத்தில் வக்கரமாகி பின்னோக்கி போகிறாரு. அடுத்து குரு நட்சத்திரத்துக்கு போவார். புனர்பூச நட்சத்திரத்துக்கு போயிட்டாருன்னா மிருகசீரிச நட்சத்திரத்துக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். நான் அடுத்து வருகின்ற வீடியோவில் போடுறேன் நான். சரியா?
அவர் மிருகசிரிச நட்சத்திரத்துக்கு புனர்பூச நட்சத்திரத்துக்கு ஏறுவார். புனர்பூச நாலாம் பாதத்துக்கு வந்துட்டாருன்னா கூடுதல் சிறப்பை கொடுப்பார். சரியா? அது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. குரு மங்கள யோகம் வந்து மிருகசிரிச நட்சத்திரத்துக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அப்போ வந்து ஆள் நல்லா இருப்பீங்க, ஒரு புகழ் அந்தஸ்தோடு கிடைப்பீங்க. எப்பெல்லாம் நட்சத்திரநாதன் வந்து சுபர் சுபருடைய சாரம் எடுக்கிறாரோ அப்போ நல்லா இருக்கும். சுபருடைய சாரம் யார் சார சார் அப்படின்னம்னா புதன், சுக்கிரன், குரு இந்த மூணு பேருடைய நட்சத்திரத்தை வந்து உங்கள் நட்சத்திரநாதன் எடுக்கணும். இப்போ ரோஹிணினா சந்திரன் எடுக்கணும். அதுபோக மிருகசிரிசம்னா செவ்வாய் வந்து நட்சத்திரத்தை எடுக்கணும். சரியா நேர்களே? இது ஒரு தனி சப்ஜெக்ட், இதுக்கு வேணால் நான் ஒரு நாள் வீடியோ போடுறேன் நான். சரியா? இருந்த போதிலும் இப்போ வந்து சந்திரன் குருவுடைய நட்சத்திரம் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த நட்சத்திரத்தை போகிற அன்னைக்கெல்லாம் உங்களுக்கு குருச்சந்திர யோகம் இருக்கும். அன்னைக்கால் நல்லா நல்லா இருப்பீங்க. அதுபோக புதனுடைய நட்சத்திரம் ஆயில்யம், ரேவதி, கேட்டை நட்சத்திரத்தை போகிற அன்னைக்கும் புதன் சந்திரன் ஒரு நல்ல காம்பினேஷன் தான். அவர் வந்து அன்னைக்கு அறிவுபூர்வமாக இருப்பீங்க அன்னைக்கு. சரி, அறிவுபூர்வமாக ஆக்கப்பூர்வமாக சிந்தனை சிற்பியாக இருப்பீங்க. புதன் வந்து சுக்கிரன் சாரத்தில் போகிறாரு, நல்லா இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க, மனைவியோட சந்தோஷமாக இருப்பீங்க, கணவன் கணவன் ஒரு மனைவி ஒரு நல்லா இருக்கும், எல்லாத்தையும் கலகலப்பாக இருப்பீங்க, ஜாலியாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருக்கும். சரியா? பூரம், பூராடம், பரணி இந்த நட்சத்திரத்தை போகிற அன்னைக்கும் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து வந்து சந்திரன் சுயசாரத்திலே போவார். சந்திரன் சுயசாரத்தில் என்னைக்கு சார் போவார் அப்படின்னா ரோஹிணி, அஸ்தம், திருவா திருவோணம் இந்த நட்சத்திரத்தில் போகிற அன்னைக்கு நல்லா இருக்கும். ஆனால் வளர்பிறை தேய்பிறை பார்த்துக்கணும். வளர்பிறை காலத்தில் போனார்னா கூடுதல் சிறப்பை கொடுப்பார். இப்படி தான் நேர்களை பலன் வரும். சரியா? ஓகே, வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் ரிஷபராசி நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளையும் கொடுப்பார். கார்த்திகை நட்சத்திரத்துக்கு ஏற்கனவே போட்டேன், தனியாக நேற்று போட்டுக்கிறேன், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. அது ஆல்ரெடி ஏற்கனவே சொல்லிட்டேன். அபிட் ரோஹிணி, மிருகசிரிசம் இந்த ரெண்டு நட்சத்திர நேயர்களுக்கும் எல்லாம் வல்ல இறைவன் சகல வளத்தையும் நலத்தையும் கொடுப்பார். அனைத்து நலங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடூடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே. புத்தாண்டு வாழ்த்துக்கள். புத்தாண்டு மிகச் சிறப்பாக இருக்குது உங்களுக்கு. முடிஞ்சால் நான் அடுத்த இடையில வீடியோ போடுறேன், இல்லைன்னா அடுத்த பேர் பயிற்சியை போடுறேன். கிரக பயிற்சிகள், சாதக பாதங்கள்லாம் அப்டேட் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. வாழ்த்துக்கள், நன்றி.